தினமலர் வெளியிட்ட கருத்து கணிப்பு அடி தூள், லேட்டா வந்தாலும் லேட்டஸ்ட், அடிப்படையே மாற்றம். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் நேற்று மாலை முதல் தேசிய ஊடகங்கள் மற்றும் தமிழகத்தை சார்ந்த முன்னணி ஊடக நிறுவனங்கள் தொலைக்காட்சியில் கருத்து கணிப்புகளை வெளியிட்டனர். தமிழகத்தின் பாரம்பரிய பத்திரிகையான தினமலர் செய்தித்தாள் நேற்று ஒரு செய்தியை அறிவித்தது. இன்று அதனை செய்தித்தாளிலும் வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் பல உண்மையான நிலவரத்தை பார்த்தால் தற்போது இருபெரும் திராவிட கட்சிகளின் கோட்டையாக இருக்கும் தமிழகத்தில் பாஜக ஆழமாக அடியெடுத்து வைப்பது தெரிகிறது. பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு தொகுதிகளாக கோவை தொகுதியும் திருநெல்வேலி தொகுதியும் பாஜகவுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு தொகுதியில் மாநில தலைவர் annamalai கோவை தொகுதியிலும் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிட்டிருக்கிறார்கள். இழுபறி தொகுதியாக வேலூர், தருமபுரி, திருச்சி, கள்ளக்குறிச்சி, தேனி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தொகுதிகள் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் போட்டியிடும் தொகுதியாக உள்ளது. அதேபோல் தமிழகத்தில் பாஜக பனிரண்டு தொகுதிகளில் முப்பது சதவீதம் வரை வாக்குகளை பெறும் என்ற தகவலை வெளியிட்டுள்ளது. மேலும் பாஜக பதினான்கு தொகுதிகளில் இருபது சதவீதத்திற்கும் மேலாக வாக்குகள் பெறக்கூடும் என தெரிவித்துள்ளது. இந்த தகவல் எல்லாம் திமுகவுக்கு அடுத்தபடியாக பாஜக உள்ளது. இந்த லிஸ்டில் அதிமுக மிகவும் பின்தங்கியே உள்ளது. ஏற்கனவே கருத்து கணிப்புகளில் பாஜக பல தொகுதிகளில் பத்து சதவீதம் வாக்குகளை தாண்டாது என்று பலரும் பேசி வந்த நிலையில் அந்த கருத்து கணிப்புகள் அனைத்தையும் புள்ளி விவரத்துடன் தினமலர் செய்தி நிறுவனம் வெளியிட்டு தூள் தூளாக நொறுக்கியுள்ளது. பாஜக முப்பது சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை பெறும் தொகுதிகளில் மத்திய சென்னை, வேலூர், தருமபுரி, பொள்ளாச்சி, கோயமுத்தூர், கரூர், பெரம்பலூர், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் உள்ளன. இதில் ஸ்டார் தொகுதிகளாக வினோத் பி செல்வம் போட்டியிடும் மத்திய சென்னையும், கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் வேலூர் தொகுதியில் ஏ சி சண்முகம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ், அமமுக தினகரன் மற்றும் பாஜக முக்கிய தலைவர்கள் போட்டியிடும் முக்கிய தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் இருபது சதவீதத்திற்கும் மேல் வாக்குகளை பெறும் தொகுதிகளில் தென்சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், சேலம், நாமக்கல், திருப்பூர், நீலகிரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட தொகுதிகள் பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் தென்னிந்தியாவில் பாஜக ஆணித்தனமாக காலூன்றுகிறது என தெரியவந்துள்ளது. ஜூன் நான்காம் தேதி வெளியாகும் தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜக தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக அமையும் என்பதில் மாற்றமில்லை என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.